சுப்மன் கில் மட்டும் தமிழ்நாடு பிளேயராக இருந்திருந்தாரு, அவரை எப்பவோ டீம்ல இருந்து தூக்கியிருப்பாங்கப்பா. இப்படி தாங்க பத்ரிநாத் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்தியன் கிரிக்கெட் டீம் தோத்ததுக்கு அப்புறம் இவர் பல விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. இதில் சுப்மன் கில் மேலே தாங்க பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, சுப்மன் கில் நல்ல ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் இவர் எல்லா நம்பிக்கையும் வந்து கெடுத்தாரு. இவர் ரன் அடிக்கிறதும் அடிக்காமல் இருக்கிறதும் பெரிய விஷயம் இல்லை. இவர் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு 100 பாலையாவது ஃபேஸ் பண்ணி களத்தில் நின்று ஆடி இருக்கணும், பந்தை வந்து பழசாக்கியிருக்கணும். ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன்ஸ்லாம் இதை தான் வந்து பண்ணி நம்ம பும்ராவை வந்து இன்ஜுரிக்கு வந்து தள்ளினாங்க. ஆனால் இது மாதிரி ஒரு விஷயத்த சுப்மன் கில் பண்ணவே இல்லை. அப்படி இருந்தாலும் அவருக்கு தொடர்ந்து டீமில் வந்து இடம் கிடச்சிருக்கு. இதே சுப்மன் கில் மட்டும் ஒரு தமிழக வீரராக இருந்திருந்தாரு, இவர் ஆடின ஆட்டத்துக்கு இவரை எப்பயோ டீம்லேருந்து வெளியே தள்ளியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தாங்க பத்ரிநாத் வந்து சொல்லியிருக்காரு. இதுதான் பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி தமிழக வீரர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னு ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு விமர்சனத்தை இன்னும் வலுப்படுத்துகிற மாதிரி இவரோட விமர்சனம் வந்து இருக்குங்க.